ஆற்றுக்கோயிலில் இருந்து கிளம்பி நாங்கள் செய்யூர் முருகன் கோயிலுக்கு சென்றோம். அந்த செய்யூர் முருகன் கோயிலில் முருகப்பெருமானை தரிசித்தோம். அந்த கோயிலில் கொடிமரத்திலிருந்து தொடங்கி பிரகாரத்தில் அஸ்வதி, பரணி என 27 நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி சன்னதி காணப்படுகிறது. வேறு எங்கிலும் இவ்வாறு பார்த்ததே இல்லை. நாங்கள் போன நேரமோ பயங்கர வெயில் நேரம். தரை கொதித்தது. காலை ஊன முடியவில்லை. ஆனாலும் நாங்கள் அந்த பிரகாரத்தில் அமைந்த நட்சத்திர கோயிலை தரிசிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி தரிசனம் செய்து மகிழ்ந்தோம். முருகப்பெருமான் சூரரை வெல்வதற்காக துணை புரிந்த பூத வேதாள நட்சத்திர கணங்கள், அந்த நட்சத்திர கணங்களுக்கான தனி சன்னதிகள் இந்த செய்யூர் முருகன் கோயிலின் பிரகாரத்தில் காணப்படுகிறது. வேறு எங்குமே காண கிடைக்காத காட்சி. நன்றி, வணக்கம்.